அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியம், அத்தியாவசியம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் துல்லியமான பலன்கள். அதாவது நியரிங் டு the அக்கரசின்னு சொல்லலாம். இருபத்தி ஆறாம் தேதி January முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்துடைய ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அவ்வளோ பெருசாக நடக்க போகிறது இந்த வாரம் அப்படின்னு கேட்டால், முதல் விஷயம், ஒரு நைன்டி பர்சன்ட் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறது. சுக்கிரன் பெயர்ச்சி அடைச்சுன்னா நல்லது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு ஆறு ராசிகளுக்கு அபாரமான நன்மைகள் நடக்க போகிறது. மற்ற ராசிகளுக்கெல்லாம் ஆவரேஜான பலன்கள் இருக்க போகிறது. சுக்கிரன் எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறார் இந்த வாரம் அப்படின்னு பார்த்தோன்னா, கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி அடைய போகிறார். கால புருஷனுக்கு பதினோராம் வீட்டிலிருந்து பன்னிரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைய போகிறார். அந்த இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கார். சுக்கிரன் ராகு தொடர்பினால் பணம் பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றங்கள், செம்ம பணம், காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இந்த வாரம் யாருக்கு இருக்கப்படுது அப்படின்னு கேட்டால், அது ரொம்ப முக்கியமாக கும்பம், துலாம், மிதுனம் இவர்களுக்கு நல்ல பணம் வரும், செம்ம பணம் வரும். சரிங்களா? யாருக்கெல்லாம் சந்தோஷம் மிக அதிகமாக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் முதல் ராசி லக்னமாக கடகம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். யாருக்கெல்லாம் வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, நண்பர்களிடம் கவனம் தேவை, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா ரிஷபம், கன்னி, மகரம். நல்ல பணம் வரும், ஆனால் அட் the same time செலவுகளும் ஆகும். ஹெல்த்து பார்த்துக்கணும். கோல்டு, ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்குன்னு பார்த்தோன்னா மேஷம், சிம்மம், தனுசும். மெயினாக இந்த வாரம் வந்து இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிச்சுன்னா பெண்கள் ஹெல்த்தில் ரொம்ப கான்சன்ட்ரேஷனாக இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் ராகு தொடர்பு பெண்களுடைய ஹெல்த், வாழ்க்கை துணை பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆம்பளைங்களுக்கு சொல்கிறேன், அது பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களில் பழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுற மாதிரி வரும், அது பார்த்துங்க. இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. சுக்கிரன் ராகுவாக கன்ஜங்ஷன் இருக்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னா செவ்வாய் வக்கரம் அடைஞ்சு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்துடுத்துங்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இல்லைன்னா மாட்டினோம், அவ்வளோதான் முடிஞ்சுது. மேஷம் வந்து அவ்வளோ மோசமாக இருந்திருக்கக்கூடிய நிலைமைகள். ஆனால் இப்போ இல்லைங்கிறது ஒரு சந்தோஷம். ஏன்னா ரெண்டு ஏழுக்குடிய பாவகாதிபதிகள் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க போய் விரயஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால பொதுவாகவே ரெண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். அதில் விரயஸ்தானத்தில் போய் உட்காரும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான செலவுகள் அதிகரிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் கொஞ்சம் அதிகரிக்கலாம். வண்டி வாகனங்களுக்கு, உணவுக்கு, தின்பண்டத்துக்கு, அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஹெல்த்துக்கு இதெல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தேவையில்லாத டென்ஷன், தேவையில்லாத கோபம், சின்னதாக பிரிவு, தூரமான ஒரு பிரயாணம், இல்லைன்னா சொந்த ஊருக்கு நம்ம போயிட்டு வர்றது, இல்லை ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக நம்மளை வந்து வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்றது, இல்லை வெளியூருக்கு அமுச்சு விட்றது, ஃபாரின் ஆஃபர் ட்ரை பண்ணால் உடனே நடக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதாவது சாதக பாதகத்தன்மையின் ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். சுக்கிரன் ராகு சேரும்பொழுது இப்படி தான் நடக்கும். அதாவது பணம் கொஞ்சம் செலவு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த்துமே பார்த்துக்கணும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூலாக இருந்தால் பெட்டர். பெண்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம் அப்படிங்கிறதா இந்த வாரத்தோடைய முக்கியமான பலன்கள். வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, வெளியே அதாவது ரொம்ப விலையுயர்ந்த பொருட்களை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்களாம் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுனால தான் யாரையும் நம்பி ஒரு முக்கியமான பொறுப்புலாம் ஒப்படைச்சிங்கன்னா தள்ளி போயிட்டு இருக்கும். அதை நீங்களாக சுயமாக செய்யும்போது தான் சக்ஸஸ் கொடுக்கும். இதை மட்டும் இந்த வாரம் பார்த்துட்டா போகிறோம். பெண்கள் ஹெல்த்தில் மட்டும் கவனமாக இருங்க. ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எண்பது, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னால் அறுபது. கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்க போகிறது மேஷத்துக்கு. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மனா செம்மங்க, ஃபென்டாஸ்டிக். லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் வெற்றிக்குரிய அதிபதினு சொல்றதே ஆறு. லக்னம் ஆறு பதினொன்றுனா கிராண்ட் சக்சஸ்.
இந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு போய் உட்காந்துருக்கிறது. யார் வீட்டில்? குரு வீட்டில். சுக்கிரன் ராகுவாக சேர்ந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலாக பெண்கள் மூலியமாக லாபம், பெண்களுக்கு பெரிய பொறுப்பு வந்து சேருவது, பண உயர்வு கண்டிப்பாக அதிகரிக்கிறது, லாபங்கள் நிறையா கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சமூகத்தில் பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, மிகப்பெரிய ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறுவது, தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், வெள்ளி வைர வஜ்ர வைடூரியங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், விலை உயர்ந்த பொருட்கள் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம். ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். விட்டமின் குறைபாடுகள் ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். பிளட் சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கலாம், அதை மட்டும் பார்த்துக்கணும். லக்னம் ஆறாம் அதிபதிங்கிறது ரெண்டுமே வந்து வீரியஸ்தானம். நான் என்ற எண்ணம் அதிகரிக்கிறது. தனித்திறமையாக நம்ம கண்ணுக்கு படுறது, ஆனால் மற்றவங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து போட்டியின்றி ஜெயிக்கவே முடியாது. கண்டிப்பாக போட்டி இருக்கும், பொறாமல் இருக்கும். அதில் உடச்சி ஜெயிப்பீங்க, அதில் எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் ரியாலிட்டி என்னென்னா ஹெல்த் பார்த்துக்கணும். நண்பர் ஒருத்தர் பகையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். But at the same time என்னன்னா ஒரு பெரிய பணம், பெரிய ஒரு பொருளாதாரம், அதாவது எல்லாத்துலேயுமே நம்ம சக்ஸஸ் ஆகிறதுன்னு ஒன்று கான்செப்ட் இருக்குல்ல, அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். எதில் கவனமாக இருக்கணும், என்னத்த கவனமாக இருக்கணும்னு கேட்டோம்னா ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பில் கவனமாக இருக்கணும், வாழ்க்கை துணைக்கு பெரிய ஒரு பண வரவு, வாழ்க்கை துணை ஒரு முக்கியமான ப்ராஜெக்டுக்காக வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்வது. சுக்கிரன் ராகு தொடர்பு வந்ததுன்னா பொதுவாக வெளியூர் சம்மந்தப்பட்டது, அதுலேயுமே அதாவது அரபு நாடுகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரிலாம் நடக்கும். நிறைய பேருக்கு கடன் கேட்டால் உடனடியாக கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கும் நிலமையில கடன் ஈஸியாக கிடைக்கும். எந்த விஷயத்தையுமே இப்போ கமர்ஷியலி வெரி ஸ்ட்ராங்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும்? முக்கியமான விஷயம், யாரையும் நம்பி நம்ம பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது. ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது பிளட் சுகர். ரெண்டாவது கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கவனம் காத்தா போதும். இந்த வாரம் நிறைய நல்ல விஷயம்லாம் நடக்கும். ஸோ சக்ஸஸ் அப்படிங்கிறது கேரண்டீட். சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்கார் பத்தாம் இடத்துல. கர்ம தர்ம கர்மாதிபதி யோகம் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாதுன்னா ஒன்பதாம் இட ஒன்பதாம் அதிபதி போய் பத்தில் உட்கார்ந்தாதான் தர்ம கர்மாதிபதி யோகம் அர்த்தம் கிடையாது. அஞ்சாம் இடத்துக்குரிய அதிபதியும் போய் பத்தாம் இடத்துல உட்காரும் பொழுது கண்டிப்பாக அதுவும் தர்ம கர்மாதிபதி யோகம். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வீட்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, வண்டி வாகனங்கள் மாற்றுவது, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது படிப்புக்காக, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நம்ம எதிர்பார்க்குறோமோ இல்லையோ, நிறைய பேருக்கு படுக்கை அறை மாறும். இல்லை உங்களுடைய கட்டில், சோஃபா, சொத்தை, இந்த மெத்தை இதெல்லாம் கம்ப்ளீட் தூக்கி போட்டு பூசு வாங்குவீங்க. மன மகிழ்ச்சி மிக அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் நல்லா இருக்கும். நல்ல தனப்பிராப்தங்கள். ஏன்னா அந்த இடத்துல சுக்கிரன் பட்டு ஸ்ட்ராங்கு. மீனத்தில் சாட்சாத் ரங்கநாயகி தேவி அனுகிரகம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது ஒரு பெரிய அதாவது பெரிய ஒரு சக்ஸஸ்.
ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யங்கள் மிகுந்த லாபத்தை கொடுக்கும். நல்ல பணப்புழக்கம், எங்கேயாரும் இடம் விற்று நிலம் விற்று பணம் வரும். கொடுக்க முடியாத விஷயங்கள்லாம் ஈஸியாக கொடுக்குற மாதிரி பிராப்தங்கள் ஏற்படும். பெண்களுக்கு செம்ம அதிர்ஷ்டம். மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்துலேருந்து நல்ல மாற்றங்கள் தாராளமாக பார்க்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அதில் டவுட்டே கிடையாது. முக்கியமான முடிவுகள் எல்லாமே அந்த டைமுக்கு கரெக்டாக யாரோ ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி. இன்னொன்று சந்தோஷம் ஃபுல்லாக இருக்கும். நல்ல சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் தான் இந்த வாரத்துலேருந்து மாறப்போகிறது. அதுவும் வந்து இன்றைய நாள் இந்த ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா கலைஞர்களுக்கு யோகமான ஒரு காலகட்டம். வீடு கட்டுறது, வாங்குறது, இல்லை ஃபுல்லாக ஆர்கிடெக்சர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய பிராப்தம் இருக்குது. சுப செலவுகள் பண்ணாலுமே அது நிறைய நல்ல விஷயங்களாக நடக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிஆர் கன்ஃபார்ம் ஆகும். சொந்த வீடு இல்லாத ஆட்களுக்கு சொந்த வீடு அமையப்பெறக்கூடிய பிராப்தம். இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். தூக்கத்தில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். நல்லா படுத்து தூங்கணும், ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு. ஆனால் மோஸ்ட்லி வெளியூர் போய் தூங்குற மாதிரி வரும். வேலை அந்தளவுக்கு பெண்டை கழட்டும். மார்க்கெட்டிங் உத்தியோகங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கெல்லாம் யோகமான ஒரு காலகட்டம். ஸோ சந்தோஷம்னு பார்த்தோன்னா செவன்ட்டி ஃபைவ், பொருளாதார ஏற்றம் நைன்ட்டி. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்துக்கான அதிபதியும் லாபஸ்தானத்துக்கான அதிபதியும் கரெக்டாக போய் உட்காந்துருக்காரு. எங்கே? ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில். வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வது, கல்யாணம் நடப்பது, காது குத்து நடப்பது, நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கிறது, நண்பர்களுடைய துணை, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, தான தர்மம் அப்படிங்கிற விஷயங்கள் அண்ணா செட் ஆகிறது, ஃபேமிலி இணக்கம் கொடுக்கறது, பாண்டிங் கொடுக்கறது, சுப செலவுகள் செய்வது, வீட்டில் பூஜைகள், ஹோமங்கள், புனஸ்காரங்கள், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். சுகஸ்தானத்தில் கேந்திரங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று நாலு ஏழு பத்து, அதில் நாலாம் இடத்துக்கும் கனெக்ட் ஆகுது. அதே மாதிரி இன்ப திரிகோணத்தில் பதினோராம் இடம் ரொம்ப முக்கியம். அது ரெண்டுமே கனெக்ட் ஆகிறதுங்கிறதே பெரிய யோகம். ஸோ கடகராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரத்துலேருந்து நல்ல மாற்றங்கள் கொடுக்கறது. என்னென்னா லக்னம் அல்லது ராசியிலேயே நீச்சம் பெற்றக்கூடிய செவ்வாய் இல்லை, அவர் கிளம்பி மிதுனத்தில் உட்காந்துருக்காருங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். ஸோ பேசிக்கலி இந்த வந்து ஒரு வாரம் உங்களுக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அம்மாவுடைய தாயுடைய நட்பு, தாயுடைய சமாச்சாரம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம், நல்ல பண வரவு, திருப்தி, லாபம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய பிராப்தம். கடகத்துக்கு பல நாளாக, அதாவது என்னென்னா நிறைய பேர் நினச்சிருக்காங்க எனக்கு கடகத்துக்கு மேலே வெறித்தனமான கோவம் நினச்சிருப்பாங்க. ஆனால் ரியாலிட்டி என்னென்னா கடகத்துக்கு இருந்ததே அப்படி. ஆனால் இப்போ அது கம்ப்ளீட்டாக மாறுறதுங்கிறது கண் கூட பார்த்துக்கலாம்.
பெரிய அதிர்ஷ்டம். அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் சனி சுக்கிரனாக இருந்திருக்கக்கூடிய நிலைமைகளில் படுமோசமான நிலைமைகள் நடந்திருக்கும். இப்போ சுக்கிரன் தனித்து கிளம்பி தன்னுடைய உச்சஸ்தானமாக இருக்கக்கூடிய மீனத்துக்கு போய் உட்கார்ந்துருக்காருங்கிறது பெரிய அதிர்ஷ்டம். ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, நல்ல பணவரவு, தீர்க்கமான வெற்றி, தீர்க்கமான சந்தோஷம், முழுக்க முழுக்க திருப்தி எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ கடகராசி நண்பர்கள் மனசளவில் ரொம்ப குளிரக்கூடிய பிராப்தம் ஏற்படும் இந்த வாரம். ஸோ சந்தோஷங்கிறது ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு போய் சுக்கிரன் உட்கார்ந்துருக்க போறார். என்ன அர்த்தம்? மூணாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் போய் அஷ்டமஸ்தானத்தில் உட்காந்துருக்குன்னா நல்லதுன்னு கேட்டால் அந்த ஸ்தானம் ரொம்ப பலமான ஸ்தானம் வர. எப்படின்னா குருட்டு தைரியம், குருட்டு லக்குன்னு சொல்லுவோம்ல, இந்த ரெண்டு வார்த்தையும் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த வாரத்துலேருந்து அதான் நடக்கப்படுது. என்னென்னா கம்யூனிகேஷனில் சின்ன சின்ன மாற்றங்கள், கம்யூனிகேஷனில் தடை, செய்ய வேண்டிய வேலை தள்ளி போகிறது, ஒரு சில விஷயங்கள் நமக்கு இடையூறு கொடுக்கறது, ஆனால் அது நமக்கு சாதகமாக முடிகிறது. எதிர்பாராத தனலாபம், மிரட்டி பணம் வாங்குறது, வராத பணம் நமக்கு வர்றது, ரொம்ப நாளாக காத்துடுறதுக்கு கால் கடங்க காற்று காலுக்கு தான் எண்ணெய் தேய்ச்சுட்டு இருக்கேனே தவிர பணம் வந்தது கிடையாது சார்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு அந்த பணம்ங்கிறது கண்டிப்பாக வரும். அஷ்டமத்தில் சனி போகக்கூடிய நிலைமைகளில் இப்போ முன்னாடியே சுக்கிரன் போய் உட்காந்துருக்க போகிறார். நான் போய் உனக்கு வந்து சீட் ரிசர்வ் பண்ணுற வந்துருங்கிற மாதிரி. இந்த காலகட்டங்கள் என்னென்னா இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சர்வீஸ்னால் ஏசி மெக்கானிக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, இந்த மாதிரி மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட ஆப்ஜெக்ட்ஸ் சரி பண்ணுறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஹார்ட்வேர் அண்ட் நெட்வொர்க்கிங்கு சரி செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைகள் இருந்தாலும் அவளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். நிறைய பேருக்கு லெஃப்ட் சைடு கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும். அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி போய் அஸ்தமத்தில் உட்காந்துருக்கறனால வேலை பயங்கர முடங்கும், வேலை கஷ்டம், பயங்கரமான இடையூறுகள்னு சொல்லி எடுத்துக்கொள்றத ஓவர் பர்டன் அப்படின்னு கூட சொல்லலாம். பேர்டன் ஜாஸ்தியாகும், ஆனால் அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம மூவ் ஆகும் பொழுது நல்லாயிருக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் மேக்ஸிமம் ஒரு என்ன ஒரு ஒன்றரை மாதம் பெருசாக ஒன்றும் ட்ரபிள் கொடுக்காது. ஆனால் இப்போலேருந்து அடுத்த மூணு மாதத்துக்கு முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ஒரே மாதிரி அலைன் ஆக போகுது. அதனால் இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக பெண்களிடம் கவனமாக இருக்கணும். பேரு கெடாமல் பார்த்துக்குங்க. இந்த இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் அவசரப்படாமல் எந்த விஷயத்தை பண்ணாலும் நல்லாயிருக்கும். வண்டி வாகனங்கள் மாற்றம், வண்டி வாகனங்களில் கவனம். அதாவது ட்ராவல் பண்ணும்பொழுது ஏதோ மறந்து வச்சுட்டுறது, ட்ராவல் பண்ணும்பொழுது யாரையோ நம்பி நம்ம ஏதாவது பண்ணிடுறது, கொடுத்துறது, அதெல்லாம் கண்டிப்பாக செட் ஆகாது. ஸோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ரிசல்ட்டு தான் இந்த வாரம் சொல்ல முடியும்.
ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, அதாவது பணம் பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டு வா வாங்க வேண்டியதாக இருக்கும். சந்தோஷங்கிறது ஏதோ ஒன்று தொலைஞ்ச மாதிரி, ஏதோ ஒரு நம்மக்கிட்ட இருந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருப்பீங்க. ஸோ மோரல்லஸ் என்ன, ஒரு விதத்தில் அது சந்தோஷத்தை நோக்கி தான் போகுதுன்னு சொல்லலாம். சந்தோஷங்கிறது என்பது பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னால் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கராதேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு yes, this is a very important phase அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உட்காந்துருக்கார். எங்கே? மீனத்தில் போய் உட்காந்துருக்கார். இமேஜின் பண்ணி பாருங்க, ஏழாம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கா. வாழ்க்கை துணைக்கு யோகம் அப்படின்னா உங்களுக்கு யோகம் தானே. நல்ல பணவரவுகள், யார் மூலியமான பண வரவுகள்? வாழ்க்கை துணையின் மூலியமாக பண வரவுகள், தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக பண வரவுகள். பாக்யஸ்தானாதிபதியும் போய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. யாருக்கெல்லாம் மறுமணம் ஆகணுமோ அவளுக்கெல்லாம் மறுமணம் ஆகும். யாருக்கெல்லாம் வந்து டிவோர்ஸ் ஆகிடுதோ அத்தனை பேருக்கும் மறுபடியும் நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கக்கூடிய பிராப்தம், நல்ல ஒரு பையன் கிடைக்கக்கூடிய பிராப்தம், ஃபேமிலியோட சந்தோஷம், இணக்கம், தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கிறது, இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கிறது, அத்தனை பேருடைய நட்பு நமக்கு உருவாகிறது, அந்யோன்யம் பெருகுவது, சுய தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம், வியாபாரத்தை தொடங்கி அதில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே நமக்கு நடக்குங்கிறது அது எவ்வளோ பெரிய ஒரு வெற்றியான ஸ்தானம். இமேஜின், உங்கள் ராசி லக்னத்தில் சுக்கிரன் நீச்சம், அவர் ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக மீனத்தில் பயங்கர உச்சம் பெறுகிறார். ரெண்டாம் அதிபதி போய் அங்கே உட்காந்துருக்காருன்னா பணத்துக்கு துட்டுக்கு பிரச்சனை கிடையாது. என்னன்னா வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிடுறது சக்ஸஸ், ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கப்படுது. மன நிம்மதிங்கிறது அதிகரிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஸோ பேசிக்லி கன்னிராசி நண்பர்களுக்கு எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அழகு ஆடம்பரத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. சில பேர் முகத்துக்கு ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது, சில பேர் கண்ணாடி மாற்றுறது, சில பேருக்கு பற்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பண்ணுவது, சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த ஃபேஸை வந்து க்ரூம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பீங்க. ஆனால் that's very good for your long time career அப்படின்னு சொல்லலாம். தனலாபங்கள் நிறைய கொடுக்கும். ஆனால் என்னென்னா இந்த டைம் பீரியடில் கொஞ்சம் அவசரப்படாமல் எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் சாதகமாக இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். சந்தோஷங்கிறது எண்பத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது? ராசி அதிபதி லக்னத்தின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் மீனத்தில் உட்கார்ந்துருக்க போறார். நல்லா பணம் வரும், கடன் கிடைக்கும், வீடு மனை மாற்றம் ஏற்படும், புது வீட்டுக்கு போவீங்க, வீடு ஃபுல்லாக ஒரே ஆடம்பரமான வஸ்துக்களாக வாங்குவது, எங்கெல்லாம் பணம் வரணுமோ அந்த பணம்லாம் வருது. நிலம் வீடு விற்று பணம் வருவது. எதிர்பாராத தனலாபங்கள் நிறைய கொடுப்பது. எதிர்பாராதுன்னு ஏன் சொல்கிறேன்னா, அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் அவர் தான். அஷ்டமஸ்தானத்திற்குரிய அதிபதியும் உங்களுக்கு சுக்கிரன் தான். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் லைஃப்பில் முக்கியமான தருணங்கள் எல்லாமே இப்போ நடக்கும். ஆனால் வேலை பெண்டை கலட்டும். ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக மறைவு பகுதிகள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு நம்ம அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாது. போராடி சண்டை போட்டு அதுக்கப்புறம் ஜெயிச்சு அதன் மூலியமாக வரக்கூடிய பணம் என்ன கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை விட்டு கொடுத்து செய்ய வேண்டும். கோவப்படக்கூடாது. கோவப்படுத்தி ஆத்திரப்படுத்தி அதாவது டவுட் படுறது அதெல்லாம் பண்ணவே கூடாது. அசிங்க அவமானப்படுத்தாமல் நீங்கள் நல்லா இருந்தாவே நீங்கள் நல்லா இருப்பீங்க. எந்த விஷயத்துலையுமே நம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நடந்துக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். ஆனால் அது கொஞ்சம் ஓவராக போகக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். பண லாபங்கள் நிறையா வரும். நல்ல பணம், பெரும் பணம். ஆறாம் இடம்ங்கிறது பெரும் பணம், நாலாம் இடம்ங்கிறது தேவைக்கு அதிகமான பணம், இரண்டாம் இடம்ங்கிறது தேவைக்கு பணம். அப்போ நீங்கள் இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நிரந்தரத்தன்மையான வேலை கிடைக்கும். ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, ஒரு கெத்தான போஸ்டிங், ஒரு கெத்தான பவரான ஒரு போஸ்டிங் எல்லாம் நடக்கும். எல்லாமே அதிர்ஷ்டத்தினால் நடக்கும். இருக்கிறவன் வந்து கிளம்பி போயிடுவான், அதனால் உங்களை தூக்கி அதில் போட்டுருவாங்க. துலாம் ராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குங்கிறது தான் உண்மை. இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு உங்களை கையில் பிடிக்க முடியாது. ஸோ மோரார்லெஸ் வந்து இப்போ டைம் பீரியட் வேறு நல்லா இருக்குது. அதனால தாராளமாக நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ சந்தோஷங்கிறது எப்படி பார்த்தாலுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம், பொருளாதார ஏற்றமும் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம், காது குத்து, குழந்தை பிராப்தம், தாம்பத்தியம், வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தி ஆகிறது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. வீட்டில் நிறையா பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆடம்பர சுற்றுலா, இன்பச் சுற்றுலா, வேடிக்கையான பல விஷயங்கள் செய்வது, கிண்டல் கேலியினால் சந்தோஷம் கொடுக்கறது. இந்த லிஸ்ட்டில் சொன்ன எல்லாமே விருச்சிகத்துக்கு நடக்கும். சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா விருச்சிகத்துக்கு பார்க்கும்போது விரயஸ்தானாதிபதி போய் அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்க போறார். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று தான். அது விரயஸ்தானாதிபதி மட்டும் கிடையாது, ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியும் அவர் தான். அதாவது கொஞ்சம் நம்ம தூரமாக போகிற மாதிரி இருக்கும், பட் அது உங்களுக்கு அது பாசிட்டிவாக தான் இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிற மாதிரி, இல்லை புதுசாக ஒன்று நம்ம அடியெடுத்து வைக்கிறோம், புது இன்வெஸ்ட்மெண்ட், புது வெஞ்சர், புது பிஸ்னஸ், புது பிளாக், இதெல்லாம் நம்ம ஓப்பன் அப் பண்ண போகிறோம்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் ரொம்ப திங்க் பண்ணாமல் ஈஸியாக நம்மளால் பண்ண முடியுங்கிற எண்ணம் இருந்தால் போகிறோம், நீங்கள் முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு டைமிங் நல்லா இருக்குது.
உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி தருணங்கள் மறுபடியும் எட்டி பார்க்கவே பார்க்காது. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா பணம் செலவாகிற மாதிரி இருக்கும், திடீர்னு பணமும் வரும். ஸோ ரெண்டுமே கலந்த கலவையாக தான் உங்களுக்கு நடக்கப்படுது. இன்னொன்று, திருப்தி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுருக்கூடிய நிலைமைகள் இனிமேல மாறும். ஸோ பேசிக்கலி ஹெல்த்து நல்லா இருக்கும். ஆன்மீகத்தில் நிறைய நாட்டம் கொடுக்கும். ஸோ விருச்சிகராசி நண்பர்களுக்கு ஓவராலாக நல்லா இருக்குன்னு தான் சொல்லலாம். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 தான் ஒரே வார்த்தை. ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் பாவாதிபதி சுக்கிரன், அதே மாதிரி ஆறாம் அதிபதியும் சுக்கிரன் தான். உங்க ரெண்டு பேரும் போய் எங்கே உட்கார போறாங்க? ரெண்டு அதிபதியும் சுக்கிரன் தான். நாலாம் இடத்துல உட்கார போறாங்க. செம பணங்க. பணம்னா பணம் சும்மா தட்டி எறியும், துட்டு துட்டு துட்டுன்னு பயங்கரமான துட்டு வரப்போகிறது. அதில் வந்து தனுசு ராசியில் தனுசு லக்னத்தில் பிறந்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கு போய் சிட்டிசன்ஷிப் வாங்குறது, வெளியூரில் சொந்த வீடு வாங்குறது, புதுசாக மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அழகு ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், கிச்சன் பிஸ்னஸ், நண்பர்கள் மூலியமாக ஒத்துழைப்பின் மூலியமாக ஒரு பிஸ்னஸ், புது இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக பிஸ்னஸ், ப்ரமோஷன் மூலியமாக வெற்றி, நினைத்தது எல்லாமே லாபமாக மாறுவது, புதுசாக கார் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்துக்கள் சேருவது, ஹெல்த் கொஞ்சம் நல்லா ரெப்பர்கட் ஆகி ரெடி ஆகிறது. அதே மாதிரி நிறைய பேருக்கு பாலிஷாக மாறுவீங்க, பார்க்கறக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மன மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபங்க எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்கப்படுது. கெட் ரெடி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி டைம் நல்லா இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதெல்லாம் பர்ஃபெக்டாக நடக்கும். ரொம்ப நாளாக காத்துன்னு இருக்கக்கூடிய ஒரு நற்செய்தியும் கண்டிப்பாக தேடி வரும் அப்படிங்கிறது தான் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். சந்தோஷத்தோட பொருளாதாரம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. சொந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பத்தாம் அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு மூணாம் இடத்துல. System, I T, software, communication, media, telecommunication, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஆடம்பரமான வஸ்து வாகனாதி, அதாவது விற்பனை செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் பெரிய மேன்மை, வெற்றி. அத்துணை பேருக்கும் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். ட்ரேடிங் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பராக ட்ரேடிங் நடக்கும். நல்லா பணம் வரும். நல்லானா நல்லா பண்ண போகிறோம். ஏன்னா அவர் அஞ்சாம் அதிபதியும் கூட தான். அதனால் சந்தோஷம், மேன்மை. இன்ஃபேக்ட் நிறைய பேருக்கு இந்த வாரத்தில் வந்து பொண்ணு நிச்சயார்த்தம் பண்ணிடுவீங்க. ஒரு பெரிய பிளேஸ்மெண்ட்டில் பொண்ணு ஐடியில் ஃபாரினில் இருக்கக்கூடிய நிலைமை, வெளியூர் சிட்டிசன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பொண்ணாக இருக்கலாம். நிறைய பேருக்கு அமைதி, சந்தோஷம், லாபம், திருப்தி, அதாவது நுணுக்கங்கள் மூலியமாக வெற்றி பெறுவது, நிறைய பேருக்கு ஆற்றல்கள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பொதுவாகவே நடக்கும். ஸோ மோரார்லெஸ் பார்க்கும்பொழுது மகரத்துக்கு செம்ம டைமிங். இந்த வாரத்துலேருந்து உங்கள் லைஃப் மாறும், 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 கண்டிப்பாக மாறும்.
ஸோ சந்தோஷமும் பொருளாதாரமும் நூற்றுக்கு நூறு அடி தூளாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ தாயார் மூலியமாக பண வரவுகள், தாயாருடைய பெரிய ஒரு சந்தோஷம், தாயாருடைய நட்பு, தன லாபங்கள், அம்மா அப்பா மூலியமாக லாபம், ஸ்கூலு, காலேஜு, பேங்க்கு, இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல பணம் வரும். கண்டிப்பாக நல்ல பணம் வரும். அதே மாதிரி திட பதார்த்தங்கள் நிறைய வியாபாரம் பண்ணுற மாதிரி வரும். ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங்கிறவங்களுக்கு பணம் வரும், துட்டு வசூலாகும். கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து என்ன இந்த தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு, வைரம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு, வெள்ளி வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு உண்டு உண்டு. இன்னொன்று ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அவர் போய் ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்க போகிறார். ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறப்போகிறதுங்கிறது தான் உண்மை. கண்டிப்பாக நிறைய பேர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், தூரதேச பிரயாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கப்படுறது. ஒரு லேடி ஜட்ஜாக அப்பாயிண்ட் பண்ணி உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உடம்பு பாதிப்புகள் சரியாக போயிடும், ஹெல்த்து நல்லா இருக்கும், நிறைய தேவையில்லாத கஷ்டம், மன அவமானம் இதெல்லாம் கிளியர் ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த டைம் பீரியடுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே கரெக்டாக நடக்கும். ஒரே விஷயம் தான், கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக லட்டு மாதிரி எல்லாம் வந்து அமையும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு லக்னம் அல்லது ராசியில் இருக்கக்கூடிய சனி வந்து கெடுக்காமல் பார்த்துக்கணும். என்ன பண்ணணும்னா வேணும்னே அதை பண்ணக்கூடாதுங்கிற முடிவில் இருப்பீங்க. எவனோத்த வந்து குழைப்பிட்டு உங்களை கெடுத்து விட்ருவான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் கரெக்டான டைம் வரும்பொழுது அதை கிராஸ்ப் பண்ணிக்கிறது நல்லது. இந்த டைமில் தூங்குனீங்க, லேட் பண்ணிங்கன்னா எல்லாம் வேஸ்ட்டு, எல்லாம் கைவிட்டு போயிடும். ஸோ டைமிங் வந்து நல்லா இருக்குது, உபயோகப்படுத்தி வைக்கிறவங்க நல்லா மேலே வருவாங்க. அதுவும் பெண்களுக்கு சம லாபங்கள் அமோகமான ஒரு காலகட்டத்தில் இந்த வாரத்துலேருந்து மாறப்போகிறது. சந்தோஷங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. உங்கள் ராசி லக்னத்தில் வந்து சுக்கிரன் உட்கார போறார். அவர் எந்த அதிபதி என்ன பண்ண போறார் இம் தேவையே கிடையாது. சுக்கிரன் ராகுவா கன்வெர்டர். நெஞ்சு சளி கோத்துக்காம பார்த்துக்கணும். லங்ஸில் வந்து நிமோனியா மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படலாம். வீட்டில் வயோதிக தோற்றமாக இருக்கக்கூடியவங்க, வயோதிகர்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, சுப செலவுகள் செய்கிறது, வெளியூர் போய் செட்டில் ஆகிறது, நல்ல கோவில் குளங்க தரிசனங்கள் செய்வது, மன நிம்மதியோட பல விஷயங்கள் செய்வது, இந்த மாதிரி பல விதங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய பிராப்தம். நல்ல பேர் கிடைக்குங்க. ஏன்னா மூணாம் அதிபதியும் அவர் தான். மூணாம் அதிபதி போய் லக்னத்தில் உட்காந்துருக்க போறாருன்னா என்ன அதிர்ஷ்டம், கௌரவம் பெறக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேருக்கு ஹெல்த்து, மனசு சந்தோஷப்படுவது, இணக்கங்கள் கொடுக்கறது, நிறைய கல கல்யாணம் காது குத்துக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் நடக்காதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நெகட்டிவிட்டி நீ எனிவே டச் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஹெல்த் மட்டும் பார்த்துங்க. யாரெல்லாம் பெரியவங்க இருக்காங்களோ பிளட் சுகர் பார்த்துங்க. ஓரளவுக்கு ஆவரேஜான வயசில் இருக்கீங்கன்னா சுகர் அப்போ ஐ மீன் கோல்டு வராமல் பார்த்துங்க.
நிறைய இனிப்பு சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும், சாப்பிடாதீங்க. ஏன்னா ராகு சேர்ந்துருக்கனால அது பெருசாகும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் புதுசு புதுசாக எலக்ட்ரானிக்ஸ் வாங்குவீங்க, மொபைல் வாங்குவீங்க, கெஜெட்ஸ் வாங்குவீங்க, ஆடம்பரமான வண்டி வாகனங்கள் மாற்றக்கூடிய பிராப்தம், பழுது நீக்கம் செய்யக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே ஏற்படும். இந்த வாரத்துலேருந்து நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடிய பிராப்தம், அதில் பெரிய அளவுக்கு வெற்றி பெறக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு மனசில் உறுதி ஜாஸ்தியாகிறது, நம்மளால் அதை ஏன் செய்ய முடியாதுங்கிற எண்ணம் அதிகரிக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும். அதுலேயுமே பெண்கள் கொஞ்சம் அந்த வாட்டிக்கல் அந்த ராகு சேர்ந்துருக்கனால என்ன சொல்கிறது, தேவையில்லாத மனசு வந்து ஈகோ மாதிரி கொஞ்சம் லைட்டாக திமிரு, இதெல்லாம் கொஞ்சம் நமக்கே தெரியாமல் வர்ற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த நெகட்டிவும் கிடையாது. நீங்கள் நினச்சது சைகூடக்கூடிய கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான வழிபாடுகளில் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு சொல்லி நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.